ஆவியின் பேராலே ஆமென். இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய தினம் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளவிருக்கின்ற இறை வார்த்தை மத்தேயு நற்செய்தி 10ஆம் அதிகாரம் 7 முதல் 15 வரை உள்ள இறைவாக்கியத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளவிருக்கின்றேன். இயேசு தம் சீடர்களை நோக்கி கூறியது, நீங்கள் சென்று விண்ணரசு நெருங்கிவிட்டது என்று பறைசாற்றுங்கள், நலம் குன்றியவர்களை குணமாக்குங்கள், இறந்தோரை உயிர் பெற செய்யுங்கள், தொழுநோயாளரை குணமாக்குங்கள், பேய்களை ஓட்டுங்கள், கொடையாக பெற்றீர்கள், கொடையாகவே நீங்கள் கொடுங்கள் என்று சொல்லுகின்றார். நீங்கள் போகும்போது பொன், வெள்ளி, செப்பு காசு எதையும் உங்கள் எடை கச்சைகளில் வைத்து கொள்ள வேண்டாம். பயணத்திற்கு பையோ ரெண்டு அங்கிகளையோ மிதியடிகளையோ தடியையோ எடுத்துக்கொண்டு போக வேண்டாம். ஏனெனில் வேலையாள் தம் உணவுக்கு மட்டும் உரிமை உடையவரே என்று சொல்லுகின்றார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு இன்றைய தினம் தன்னுடைய திருத்தூதர்களை அவர் அனுப்புகின்றார். நீங்கள் உலகெங்கும் சென்று நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்று சொல்லுகின்றார். விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என்ன பறைசாற்றுங்கள் என்று சொல்லுகின்றார். அப்படி நீங்கள் செல்லுகின்ற பொழுது என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை ஆண்டவர் இயேசு மிக தெளிவாக சொல்லுகின்றார். நலம் குன்றியவர்களை நீங்கள் குணமாக்குங்கள், இறந்தோரை உயிர்த்தெழ செய்யுங்கள், தொழுநோயாளரை குணமாக்குங்கள், பேய்களை ஓட்டுங்கள், கொடையாக பெற்றீர்கள், நான் உங்களுக்கு கொடையாக கொடுத்திருக்கின்றேன், அந்த கொடையாக நீங்கள் அவர்களுக்கு கொடுங்கள் என்று சொல்லுகின்றார். என் அன்பு சகோதரன் சகோதரியே, இன்றைக்கு நீங்களும் நானும் பேசுகின்ற பொழுதும் செய்கின்ற பொழுதும் செயல்களில் மட்டும் ஆண்டவர் இயேசுவினுடைய வார்த்தையை எடுத்துரைக்கின்றோம். அதில் நம்முடைய செயல்களை செயல் வடிவமாக காட்டுகின்றோமா? அந்த ஆண்டவர் இயேசுக்கு உகந்த பிள்ளைகளாக நாம் முதலில் வாழுகின்றோமா? இன்றைக்கு ஆண்டவர் இயேசு உன்னையும் என்னையும் நோக்கி நீயும் சென்று நற்செய்தியை பறைசாற்று என்று சொல்லுகின்றார். நீயும் சென்று நோயாளியை குணமாக்கு என்று சொல்லுகின்றார். நீயும் சென்று இறந்தோரை உயிர்த்தெழ செய்ய என்று சொல்லுகின்றார். நீயும் சென்று என் அன்பு சகோதரனை சகோதரியை தொழுநோயாளரை குணமாக்குங்கள் என்று சொல்லுகின்றார். ஆண்டவர் இயேசு திருத்தூதர்களை மட்டும் அனுப்பவில்லை. இன்றைக்கு உங்களையும் என்னையும் பெயர் சொல்லி அழைத்து ஒவ்வொரு கிறிஸ்தவன மகனும் மகளும் ஆண்டவர் இயேசுவினுடைய வார்த்தையை பறைசாற்ற வேண்டும் என்று சொல்லுகின்றார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்களும் நானும் இன்றைக்கு நற்செய்தியை வாசிக்கின்றோம். அந்த நற்செய்தியின்படி நாம் நம்முடைய வாழ்க்கையை வாழ்கின்றோமா? அந்த நற்செய்தியின்படி நாம் இவற்றை மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லுகின்றோமா? இறை வார்த்தையை எடுத்து சொல்லுகின்றோமா? அப்படி விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் நாம் வாழ்ந்தோம் என்றால் இன்றைக்கு நாம் இறந்தோரை பார்த்து உயிர்த்தெழ செய்தால், இயேசுவின் நாமத்தினால் நான் கட்டளையிடுகிறேன் உயிர்த்தெழ என்று சொன்னால் கண்டிப்பாக அவர்கள் உயிர்த்தெழுவார்கள். இயேசுவின் நாமத்தினால் நான் உன்னை இந்த நோயிலிருந்து குணமாக்குகின்றேன் என்று சொன்னால் அவர்கள் குணம் பெறுவார்கள். இயேசுவின் நாமத்தினால் இந்த தொழுநோயிலிருந்து நீ விடுதலை பெறுக என்று சொன்னால் ஆண்டவர் இயேசு விடுதலை கொடுக்கின்றார். ஆண்டவர் இயேசு விடுதலை கொடுக்கின்றார். விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு கேட்கின்ற பிள்ளைகளுக்கு அனைத்தையும் செய்கின்றார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு நாம் கேட்கின்றோமா? மீண்டுமாக ஆண்டவர் இயேசு சொல்லுகின்றார், ஒரு வேலையாள் தன்னுடைய உணவுக்கு மட்டுமே உடையவன் ஆவான். ஒரு பணியாள் தன்னுடைய உணவு, இன்றைக்கு அன்றாட உணவு, இந்த உணவுக்காக நாம் எப்படியெல்லாம் துன்பப்படுகின்றோம், துயரப்படுகின்றோம், கஷ்டப்படுகின்றோம், மனவேதனைப்படுகின்றோம். ஆண்டவர் இயேசு நீங்கள் செல்லுகின்ற பொழுது தன்னுடைய திருத்தூதர்களுக்கு சொல்லுகின்றார், ஒரு வேலையாள் பணியாள் வந்து தன்னுடைய உணவுக்காக மட்டுமே, நீங்கள் கையில் எதையும் எடுத்து செல்ல வேண்டாம், பொண்ணு எடுத்து செல்ல வேண்டாம், வெள்ளி எடுத்து செல்ல வேண்டாம், மிதியடிகளை எடுத்து செல்ல வேண்டாம், துணிகளை எடுத்துக்கொண்டு போக வேண்டாம், கைத்தடிகளை எடுத்துக்கொண்டு போக வேண்டாம். நீங்கள் எங்கு சென்றாலும் அவ்வீட்டிற்கு சமாதானம் என்று சொல்லுங்கள் என்று சொல்லுகின்றார். என் அன்பு சகோதரனே சகோதரி, நாம் என்றைக்காவது யார் வீட்டிலாவது சென்று இந்த வீட்டிற்கு அமைதி உரித்தாகுக, இங்கு உள்ளவர்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று சொல்லுகின்றோமா? சிந்திப்போமா? ஜெபிப்போமா? என் அன்பு இயேசுவே, நீர் உம்முடைய திருத்தூதர்களை அனுப்பிய போது நீங்கள் சென்று உலகெங்கும் சென்று விண்ணரசு நெருங்கி வந்து விட்டது என பறைசாற்றுங்கள், எடுத்துரையுங்கள், இறைவனுடைய வார்த்தையை எடுத்து சொல்லுங்கள், இறந்தோரை உயிர் பெறச் செய்யுங்கள், தொழுநோயாளரை குணமாக்குங்கள், நோயுற்றவரை குணப்படுத்துங்கள் என்று சொன்ன ஆண்டவர் இயேசு இன்றைக்கு இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியும் ஆண்டவரே நீர் நிறைவாக ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதரனும் சகோதரியும் ஆண்டவரே, இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கின்ற பொழுது ஆண்டவர் இடத்துல கண்ணீர் விட்டு அழுகின்ற பொழுது, கண்ணீர் விட்டு ஜெபிக்கின்ற பொழுது, ஆண்டவரே எனக்கு இந்த உலகத்துல வேறு யாரும் இல்லை ஆண்டவரே, உம்மை தவிர வேறு யாரும் இல்லை ஆண்டவரே, நீர் ஒருவரால் மட்டும்தான் எனக்கு உதவி செய்ய முடியும் என்று ஜெபிக்கின்ற பொழுது, கண்ணீரோடு ஜெபிக்கின்ற பொழுது அவர்களுடைய கண்ணீரை அவர் துடைத்து வருகின்றார், அவர்களுடைய வேண்டுதல்களை அவர் கேட்கின்றார். ஆமா ஆண்டவரே, இதோ இந்த காணொலியை பார்த்திருக்கின்ற ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியும் ஆண்டவரே, எத்தனை எத்தனை இந்த உலகத்துல புதிய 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 டிசைன்களில் வருகின்ற நோய்கள் குணமாக்காமல் துன்பப்படுகின்றார்கள். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இன்றைய இறை வார்த்தை உங்களை சுகப்படுத்துவதாக. இன்றைய இறைவார்த்தை உங்களுடைய உள்ளத்தை உடைத்து தூய்மையாக்குவதாக. இன்றைய இறைவார்த்தை உங்களை எல்லா நோய்களிலிருந்தும் விடுதலை தருவதாக. இன்றைய இறைவார்த்தை உங்களை எல்லா கட்டுகளிலிருந்தும் விடுதலை தந்து உங்களுடைய குடும்பத்தில், உங்களுடைய மனதில் அன்பையும் அமைதியும் சமாதானத்தையும் நிறைவாக பொழிவதாக. ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.